தேர்வுக்கான பயிற்சி வகுப்பு விருதாச்சலத்திலே உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமி சார்பாக நடத்தப்படுகிறது. TET தேர்வுக்கான பயிற்சி பயிற்சி வகுப்பு என்பது தினசரி பயிற்சி வகுப்பு. நமது உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமியிலே பயிற்சி பெற்று டெட்டு தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஆசிரியராக அரசு பள்ளியிலே ஆசிரியராக பணியாற்றி வருகிறார்கள். நமது உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமி என்பது பிஜிடிஆர்பி தமிழ் பாடத்திலே ஸ்டேட் ஃபர்ஸ்ட் பெற்ற ஒரு பயிற்சி மையம், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்விலே ஸ்டேட் ஃபர்ஸ்ட் பெற்ற ஒரு பயிற்சி மையம், டிஎன்யூஎஸ்ஆர்பி இரண்டாம் நிலை காவலர் தேர்விலே ஸ்டேட் ஃபர்ஸ்ட் பெற்ற ஒரு பயிற்சி மையம். ஒவ்வொரு முறை ஸ்டேட் ஃபர்ஸ்ட் பெற்ற போதும் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் பெற்ற பயிற்சி மையம் என்று தினத்தந்தி பத்திரிகையால் பாராட்ட பெற்று செய்தியாக வெளியிடப்பட்ட ஒரு பயிற்சி மையம். இந்த தகவலை நீங்களும் தெரிந்து கொண்டு உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், போட்டித் தேர்வு எழுதக்கூடிய அனைவருக்கும் இந்த தகவலை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற போட்டோலாம் பாத்தீங்கன்னா நமது உதயமூர்த்தி பயிற்சி பயிற்சி மையத்திலே பயிற்சி பெற்று TET தேர்விலே தேர்ச்சி பெற்று தினத்தந்தி பத்திரிகைக்கு ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் தனிப்பட்ட முறையில கொடுத்த பேட்டியோட பேப்பர் கட்டிங் தான் அனுப்பிச்சு வச்சிருக்கோம். நல்லா கவனிங்க, ஒருத்தர் என்ன மார்க் வாங்கியிருக்கான்னு பாருங்க. TET தேர்வுக்கான பயிற்சி அளிப்பதிலே கடலூர் மாவட்டத்திலே நம்பர் ஒன் பயிற்சி மையமான உதயமூர்த்தி.